வாங்க என்ன காலிஃபிளாரா இந்தாங்க நாலு கிலோ வாங்கி கொடுத்துருக்கீங்களா உங்க சம்பள காசுல ரெண்டு கிலோ உங்களுக்கு ரெண்டு கிலோ உங்க தங்க வாங்கணும் அவனாவது பெத்த பிள்ளையானு வெறும் சோறாவது போடுவேன் நீங்க மாமியாரோட பிள்ளை காலிஃபிளார்ல கைய வச்சிக்க சோறு கூட போட உட்கார வச்சுடு மாமியார் இருக்காங்களே இப்ப கக்காம இருக்க நல்லா எல்லாத்தையும் கக்கி விடுவேன் பேசாம கையில நல்லா நெஞ்சு கேத்து கட்டிட்டு அப்படி குத்த வச்சு உட்காருக்கு கிச்சன் பக்கம் வரக்கூடாதாமா ஹலோ உழைக்கிற மனுஷன் ஒருத்தனுக்கு இந்த வீட்டுல மரியாதை இருக்கா ஆமா இவர்தான் உழைக்கிறாரு சாப்பிடுறான் வந்துட்டாரு பெரிய தவசரு உழைப்பை பத்தி பேசுறதுக்கு